ஜெ எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகம் நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு என்ற பிரிவில் உலகின் முதல் இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது. ஜெ எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டைம்ஸ் உயர்கல்வி தரவரிசையில் நிலையான வளர்ச்சி இலக்கு மூன்று நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு என்ற பிரிவில் உலகின் முதல் இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது. ஊட்டி ஜெ எஸ் எஸ் பார்மசி கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ் பி தனபால் இன்று கல்லூரி அரங்கில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறும்பொழுது, ஜெ எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகம் மைசூரு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டைம்ஸ் உயர்கல்வி தரவரிசையில் நிலையான வளர்ச்சி இலக்கு மூன்று நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு என்ற பிரிவில் உலகின் முதல் இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது. ஜெ எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகம் மைசூரு, கர்நாடகா, இந்தியா நிகர்நிலை பல்கலைக்கழகம் ஐக்கிய நாடுகள் சபையின் நிலையான வளர்ச்சி இலக்குகள் தொடர்பான செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கு தொடர்ந்து முயன்று வருகிறது. உலக அளவில் மதிப்புமிக்க டைம்ஸ் உயர்கல்வி தர வரிசை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தனது குறிப்பிடத்தக்க சாதனையை அறிவிப்பதில் ஜெ எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகம் பெருமிதம் கொள்கிறது. இதன் மூலம் ஜெ எஸ் எஸ் நிகர்நிலை பல்கலைக்கழகம் உலக அளவில் முதன்மையான நிலையை உறுதிப்படுத்தும் விதமாக நிலையான வளர்ச்சி இலக்கு நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு என்ற பிரிவில் உலக தரவரிசையில் முதலிடத்தை பெற்று சாதித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் நிலையான வளர்ச்சிக்கான பதினேழு இலக்குகளில் இலக்கு மூன்று ஆரோக்கியமான வாழ்க்கையை உறுதி செய்வதிலும் அனைவருக்கும் நல்வாழ்வை மேம்படுத்துவதிலும் கவனம் செலுத்துகிறது. மேலும் ஜெ எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகம் மைசூரு மற்ற நிலையான வளர்ச்சி இலக்குகளில் பெற்றுள்ள தரவரிசைகள் உலகின் மிக முக்கியமான சவால்களை எதிர்கொள்வதில் பல்கலைக்கழகத்தின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுகிறது. சுகாதாரம், மருத்துவ ஆராய்ச்சி மற்றும் சமூக நல முயற்சிகளை மேம்படுத்துவதில் பல்கலைக்கழகத்தின் சிறப்பான பங்களிப்பை இந்த விருதுகள் பிரதிபலிக்கின்றன. தரமான சுகாதார கல்வி, மாற்று ஆராய்ச்சிகள், பழங்குடியினர் நலம் சார்ந்த திட்டங்கள் மற்றும் ஏழைகளுக்கான சுகாதார சேவைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த சிறந்த சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. நிகர்நிலை பல்கலைக்கழகத்திற்கு கிடைத்த மற்ற தரவரிசை இடங்கள் நிலையான வளர்ச்சி இலக்கு ஏழு, மலிவு மற்றும் சுத்தமான ஆற்றல் தரவரிசை பனிரெண்டு, ஒன்று வறுமை இல்லை தரவரிசை இருபத்தி ஒன்று, பதினைந்து நிலத்தில் வாழ்க்கை தரவரிசை நாற்பத்தி ஒன்பது, ஆறு சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம் தரவரிசை அறுபது. ஜே எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகம் மைசூருவின் வேந்தர் ஜெகத்குரு ஸ்ரீ சிவராத்திரி தேசிகேந்திர மகாசுவாமிகள் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் இத்தகைய குறிப்பிடத்தக்க சாதனைகளை கொண்டாடும் இந்த முக்கியமான சந்தர்ப்பத்தில் பல்கலைக்கழகத்துடன் தொடர்புடைய அனைவருக்கும் தனது மனமார்ந்த ஆசிகளை வழங்கியுள்ளார். ஜே எஸ் எஸ் மகா வித்யா பீடத்தின் நிர்வாகச் செயலாளர் டாக்டர் சி ஜி பெட்சுமர்மத் மற்றும் செயலாளர் திரு S P Manjunath, J S S உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகத்தின் இணை வேந்தர் டாக்டர் பி சுரேஷ், துணைவேந்தர் டாக்டர் சுரீந்தர் சிங் மற்றும் பதிவாளர் டாக்டர் பி மஞ்சுநாத் ஆகியோர் பல்கலைக்கழகத்தின் சாதனைகளுக்கு பெருமை தெரிவித்து இந்த சாதனைகளை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட அனைத்து பணியாளர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
ஜே எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகம் மைசூரு ஐக்கிய நாடுகளின் நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். இந்த பேட்டியின் பொழுது துணை முதல்வர் முனைவர் கே பி அருண், கல்லூரியின் முதன்மை அலுவலர் பசவண்ணா, கல்லூரியின் பேராசிரியர்கள் முனைவர் வடிவேலன், முனைவர் ஆனந்த விஜயகுமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
அடைவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகின்றது. நன்றி. வளர்ச்சி இலக்கு. ஓகே, சார் வந்து பிரீஃப் பண்ணுவார் தமிழ்ல, அதே மாதிரி இங்கிலீஷ்ல வந்து okay, across the world. Okay, it has been positioned as the celebrating the sixteenth anniversary of the establishment of our university at Mysore. And the our university, the chancellor is His known as Swamiji, and uh, the former principal of this college, Doctor B. Suresh, became the founder vice chancellor of the university. He was there successfully for about two terms from two thousand eight to two thousand eighteen, uh, as per the U G C norms. That for the third term, he became the pro-chancellor. He was elevated as the pro-chancellor, and Doctor Surinder Singh, who was the director of the uh, National Institute of Biologicals, Noida, and the Drug Control General of India, he was appointed as the uh, Vice Chancellor of. And today you all have been invited to take a note of the university achieved Medical University, Chennai, in the year nineteen eighty-nine. So our pharmacy college, Mysuru, Karnataka. Before that, the college, when it is, it was introduced the Bachelor of Pharmacy course, that is undergraduate course, in the year nineteen eighty-four. It was affiliated to the Bharatiya University, Coimbatore. In fact, this was the first